யூடியூப் சேனல் அனைவருக்கும் வணக்கம். நம்மோடு இணைந்துள்ள அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் ஈஞ்சம்பள்ளி கிராமம், மொடக்குறிச்சி தாளுக்கா, அம்சாங்காட்டு தோட்டம் தொட்டி வேலைக்கு வந்துருக்கிறேங்க. சோலார் இன்ஸ்டாலேஷன் பண்ணுறதுக்கு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ட்ரக்சர் ஒர்க்கு நடந்துகிட்ருக்கு. ரெண்டு கால் நட்டு உள்ள சிமெண்ட் பைப்பு கீழே மண்ணுக்களை நெருக்கி அதுக்கெல்லாம் இரும்பு பைப்பு நிறுத்தி காங்கிரீட் போட்டாச்சுங்க. ஒரு பேனல் தூக்கி வச்சுட்டோம். இன்னொரு பேனல் தூக்கி வச்சுட்டு ஸ்ட்ரக்சர் ஒர்க்கு முடிஞ்சிருச்சு. ரெண்டு பேனலை தூக்கி மேலே வச்சுட்டோம். போல்ட்டு விட்டு டைட்டு வச்சுட்டோம். ஸ்ட்ரக்சர் ஒர்க் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிச்சுங்க. லூமினஸ் பிராண்டு தான் வேணும்னு சொன்னாங்க. ரெண்டு பேனலை வச்சு சீரிஸ் பண்ணி லைன் கொடுத்தாச்சு. 335 வாட்ஸ் ரெண்டு பேனல். வாங்க மோட்ரு ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம், தண்ணி எப்படி வருதுன்னு. உங்கள் பேர் என்னங்க?
பேர் சங்கருங்க.
ஆ.
ஈஞ்சம்பள்ளி கிராமங்க.
ஆ.
மொடக்குறிச்சி தாலுக்கா.
ஆ.
பெரிய வச்சிபாளையம்.
சரி, சரி. உங்கள் பேர் சங்கருங்களா?
பேர் சங்கர்.
ஆ, தண்ணி பரவாயில்லைங்களா?
ஆ, தண்ணி பரவாயில்லைங்க.
அது உங்கள் பேர் ஐயா?
ஜெயலட்சுமிங்க.
சரிங்க.
அம்தாங்காட்டு தோட்டமுங்க.
அம்தா காடு தோட்டமா?
செட்டிபாளையம்.
செட்டிபாளையம்.
ஆ. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டன் அழுத்துங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் அப்பப்போ போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.